வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், இன்றைக்கி வந்து பெசன்ட் நகர் பீச். வீட்டில் போர் அடிச்சது. இன்றைக்கி பேரனை கூட்டின்னு பெசன்ட் நகர் பீச் வரலான்னு வந்திருக்கோம். முன்னாடி பையனும் மருமகளும் போயின்னு இருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் பீச்சுக்கு வந்து, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஸோ நீ வரலான்ட்டு தான். சென்னையில் இருக்கிற பீச் வர்றதுலாம் பார்த்துங்க. ஃபிஷ் அதை போகிறான் பாருங்க. மேவரிக் கடைங்க நிறைய கடைங்க இருக்கு இல்லைங்க. பஜ்ஜி போண்டா. இங்கே வந்து ஒன்று தருவாங்க, இந்த சோடா மாதிரி ஒன்று தருவாங்க. கிளாஸில் சோடா கொடுத்து கடகடன்னு குடிப்பாங்க. பேர் மறந்துட்டேன். பார்த்து வா. ஏகப்பட்ட கடைங்க இருக்குங்க.
ஆமாங்க.
எக்ஸிபிஷன் மாதிரி இருக்குது இல்லை இந்த சனிக்கிழமை அந்த லாஸ்ட்டில்.
நம்ம லாஸ்ட் டைம் வந்தோம்.
ஆ
வந்து கொஞ்சம் இருட்டிடுச்சு, நம்மளுக்கு தெரியல. இப்போ வெளிச்சத்துல பார்த்தா தெரியும்.
இவ்வளோ கடைங்க இருக்கு. இருட்டில். ஆமாம், நீங்கள் வந்து நைட்டு 8 தான் வந்தோம். பா டாக் ஒருத்து பாருங்க. எங்கே போகிறாங்க அவங்க?
அது அந்த ராட்டினம் இருக்குல்ல, பெரிய ராட்டினம்.
ராட்டினத்துக்கு போகிறாங்க. வாட்ச் ஒன்று வாங்கணும்.
இங்கெல்லாம் வாங்க முடியாது.
வாட்ச் உடஞ்சி போச்சு இந்த கீழே வந்து.
இங்கெல்லாம் வாங்க முடியாது.
இல்லை, ஒரு நம்ம வாட்சுனா 100 ரூவா 200 ரூவா வாட்ச் தான் வாங்க போகிறோம்.
அதெல்லாம் ஒரு மாசம் கூட வராது, ஒரு 10 நாள் கூட வராது.
நாம் பாரு வச்சிருந்த வாட்ச் கிட்ட ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வச்சுருந்தேன் அந்த வாட்ச்சு.
மேலேயே இருக்கும்.
கீழே வந்து தூள் தூளாக போயிடுச்சு. வாட்ச் இல்லாமல் கை மொட்டையாக இருக்குது.
இது எதுவுமே இது பேட்டரி போடணுமா?
ரெண்டு பேரும் வாட்ச் வாங்கணும்.
வாங்க வேண்டாங்க. எந்த பேட்டரி போட போகுது, புதுசாக தான் இருக்கு.
பேட்ரி Okay okay. Start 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 பண்ணியாச்சிங்க. சோளம் ஈழம் எல்லாம் வாங்குறது. மசாலா பேல்பூரிக்கு மசாலா பூரி.
செய்கிறாங்க.
ம் இங்கே ராட் நல்லா இருக்குங்க, அதான் போயிட்டு இருக்காங்க. இல்லை காப்பி டைம் கீத் கீத் Time जाएंगे। போது ஆசைப்படுறாங்க. ஓகே. இவங்க அப்படியே ரவுண்டு போகிறாங்க இதில். Hey! Maverick! Maverick! இந்த என்ஆர் ஃபிஷ் ஸ்பான்னு இருக்கு. இந்த Vicky, you try this one. Guru. <laughs> Mira, try, you will try.
Pant பட்டத்துக்கு.
I will try now.
Asmi try kiro.
இந்த ஹிங்குல தெரத்த முசுனா.
Try kiro.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? கேட்டியா? உள்ள பால்லாம் இருக்கு. உள்ள விளையாடுறதுக்கு போகிறாங்க. உள்ள பால்ஸ் குழந்தைங்க விளையாடுறதுக்கு. எங்கே ஆளையே காணோம் உள்ளே போனான். மேவரிக், கதவு திறட்ட. ஐயோ.
ஏய்.
வர மாட்டேங்கிறான் உள்ள இருந்து. அவன்கிட்ட பால் சார் மேவரிக், பால், பால். ஹாய். தேரா, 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 பேக்கா. Maverick, Maverick. Maverick, இங்க சார், மேவரிக். ஏய், ஏய், ஓய். வாய். புர்றா, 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 அந்த பையனை புர்றா. மேவரிக், இங்க சார், தாத்தா சார். மேவரிக். டே, டே, டே.
புடி.
இவன் ஏற்றுற ராட்டினம் தான், பெரிய ராட்டினம்லாம் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு.
பைக்
50 ரூபாவா?
ஏரிசா.
எத்தனை பால் ஒன்றும்?
நான் சொல்லி முடிச்சிடறேன். 10 கிளாஸ் இருக்கு. 10 கீழே மண் இருக்குது, அந்த பெரிய செடி வச்சுக்கலாம். நீ 9 கிளாஸ் அடிச்சா மேலே, 8க்கு ஆர்டின் பில்லோ, 7க்கு அந்த டெடி, 6க்கு அந்த லவ். 10ல் 6 கிளாஸ் கீழே மண்ணில் இருந்தால்
விக்கி விக்கி டெடி போய் விக்கி.
ஒரே த்ரோ, ஒரே த்ரோ, ஒரே த்ரோ. வெயிட் விக்கி.
பாபா கேனச்சா ஹிப்பிச்சா ஏசா.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ, தப்பு.
நீங்கள் லேடிஸ்னா இங்கே வந்து அடிக்கணும்.
ட்ரையலா ஆல் ட்ரையலா?
ஃபினிஷ்.
ஃபினிஷா? மாய் தோ 50 ரூபா அவுட், 50 ரூபா அவுட்டு. அங்கே மீராமா அங்கே நிற்கிறாங்க.
பிலாதல்.
ஆமா.
ஓகே ஓகே, பிள்ளாதில்ல. By careful. ஏய் 6 4 4 என்ன தருவீங்க?
எத்தனை விழுந்திருக்கு? அது ஓ
அது கீழே விடணுமா?
ஆ.
100 ரூபா காலி. இப்போ அந்த 3 4 வந்து எவ்வளோ என்ன தரீங்க இப்போ?
நொக்க பால் நொக்க அமல் தேச அமல் தேச இதுல பைக்.
சார் நீங்கள் சார் 100 ரூபாண்ணா.
இல்லை தலைவா, 100 ரூபா. 2 பாலுக்கு 100 ரூபா. என்ன தராங்க? ஒன்று சோப்பு டப்பா, ஒன்று சுண்ணாம்பு டப்பா. ஓ, இதான் 100 ரூபா கம்மி. 100 ரூபா வந்துச்சா? ரெண்டு, ஒரு த்ரோ ரெண்டு தான் 100 ரூபா. எத்தனை ரிங்க அது?
4, 6, 8, 10, 12 ரிங் 50 ரூபா.
12 ரிங்க 50 ரூபா. ஆ, 6 ரிங்கு தோலை.
தாய்
ரெடி.
துதூர் தாய்.
சராசி போனாரா சார்? ரவுண்டு தான் மொட்டை சேர்த்தேன். என்னப்பா ஆக்டர் தான், விஜய் டிவி ஆக்டர்ஸ் தானே. விஜய் டிவியில் பார்த்துருக்கீங்க.
ஒண்டா புள்ளியா.
நீ போடா, நீ ஒன்னி போடா, நீ போடா, நீ போடா நீ.
இதெல்லாம் ஏன்
போச்சா? போடு. எல்லாருக்கும் தாஜ்மஹால் தாயிரா. ஆ, ஆயிஷா மிஸ்ஸு. ஒரு கப்பு. ஆ, போடு போடு. உங்ககிட்ட எவ்வளோ இருக்கு மிச்சம்? நீ போடு, நீ போடு, நீ போடு. அகல் விளக்கு போடு. நீ தான் சாமி போயிட்டு நீ போய் கீழே போடுற. ஏ டப்பா. ஆ, இன்னும் ரெண்டு இருக்கா கையில்? போடு போடு. ஒரு சோப்பு டப்பா, ஒரு சுண்ணாம்பு டப்பா. பாரியா. ஆ, உள்ள. ஆ, போடு. ஏய், இன்னொன்று வந்துச்சு. ரெண்டு வந்துச்சா? பொண்ணு.
<laughs> மம்மி दिए बोल ना.
அழகா போடு, அழகா இருக்கு போடு.
ஓகே தலைவா. போட்டாங்க. 1 2 3. பரவாயில்லையே. இங்கே அந்த இது போட்டோம். இது 50 ரூபா, ஒருத்தருக்கு 50 ரூபா. இது வேஸ்ட்டாக போச்சு. இதுனாச்சும் ஒரு 3 ப்ரைஸ் கிடச்சிது ஒய்ஃபுக்கு. அங்கே போயின்னு இருக்காங்க. நல்லா இருக்கீங்களா மேவரிக்? மாங்காய் ஹலஸ் மாங்காய் மாங்காய். ஆ மாங்காய் எவ்வளோப்பா தம்பி? 50 ரூபா. அப்படியே ஒரு கிளாஸா கிளாஸ் இல்லாமையா?
கிளாஸோட தான்.
இந்தா, இதை மிளகாத்தூள் போட்டு போட்டுக்கோ. மாங்காய்னா எங்கள் ஒய்ஃபுக்கு உயிர். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு விட்ரு. மாங்காய் பிடிக்காத யாருனா இருக்காங்களா? வாங்க மாங்காய் சாப்பிட்லாம்.
இந்தாங்க.
வாய் மாங்காய் பேர் கேட்டாலும் வாயில் அச்சு ஊற்றும்ல. பீச்சில் மாங்காய் சுண்டு சாப்பிட்றது ஒரு விசேஷம் தான். இது ரொம்ப நேரம் தொங்கணும் இது. ஆ
இதே மாதிரி பொருள்
இருட்டா என்ன வந்துச்சுங்களேன். அந்த போல் எவ்வளோ இருட்டாக இருக்கு பாருங்க. பீச்சுங்க அங்கே போகலாம். தண்ணி போகலாம். உள்ளே இருக்கும். இங்கே ஒரு ஷார்ட்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு கவராணி போல எனக்கு அவ அம்மன் போல. கூட்டம் ஒன்று நாளைக்கு இதோட கூட்டம் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கே பீச் பார்க்குறதுக்கு. மேவரிக் செப்பல்யா? மேவரிக் ஆ மேவரிக் தாத்தா சார் பயப்படுறான் பயப்படுறான். மேவரிக் என்னது அது? மண்ணை வாரி வாரி போட்டுருக்கான். என்ன சார் மத்திய அடி தாரியா?
வேற லெவல். காலிஃப்ளவர் பக்கோடா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. எத்தனை நாள் என்ன தெரில. நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, வாங்க சாப்பிடலாம் சொல்லு.
இப்படியும் சொல்றீங்க அப்படியும்.
ஹெல்த்தியான ஃபுட்டு. ஆமாம் ஆமாம், ஏன்னா எத்தனை நாள் எண்ணெயை போட்டு போட்டு எடுக்கிறான். ஆனால் இங்கே சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
கண்டுக்கூடாது.
ஆ. இன்னைக்கு பீச்சில் காற்றே இல்லை, அப்படியே ஸ்வெட்டிங் பயங்கரமாக ஆகுது.
நீங்கள் யார்ட்டையும் கை கட்டி வேலை செய்ய மாட்டீங்க, சொந்த தொழில் செய்கிறவங்க. ஆனால் அமைப்பில் கொடுத்து இது வரைக்கும் கடவுள் வந்து நல்லா இருக்கு. ஆனால் ஒன்று
ஃப்ரூஜாயா?
ஃப்ளூஜி சோடா.
ஃப்ரூஜி சோடா, ஃப்ரூஜா ஏக்தம் குடிக்க முடியுமா? பா, அங்கே நடந்து வந்தால் கால் வலியே வந்துச்சு. காற்றே இல்லை இன்னைக்கு பீச்சில். பீச்சில் போனால் காற்று வரும், நாங்கள் அப்படியே பேத்து கொட்டுது. நீங்கள் வந்து இந்த ஜோசியம் சொல்கிறேன் சொல்லிட்டு லேடிஸ் கையில் ஒரு ஸ்டிக் எடுத்துன்னு வருவாங்க, பயங்கரமாக ஏமாற்றுவாங்க. இங்கே ஒரு தடவை என் மருமகிட்ட இன்னும் ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு 300 ரூவா கேட்டாங்க. ஒரு 2 வருஷம் முன்னாடி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அது.
250 ரூபா வாங்கிட்டு போனாங்க.
250 ரூபா வாங்கி போயிட்டாங்களே கடைசியில். காயா இது சின்னதாக ஒரு கிளாஸில் போட்டுத்தரோம். அப்படியே ஏன் கேம் குடிக்கணுமா? கட கடன்னு குடிச்சணுமா? குடிக்க முடியுமா? அது என்னது? ஜீராவா? சால்ட்டு. அப்பா சால்ட்டா அது? இவ்வளோ சால்ட்டு போடுறீங்க?
அதுவே பத்தாது.
பத்தாதான். ஓகே, இது எடுப்பாங்க. குடிக்க முடியுதா இல்லையான்னு பார்க்கலாம். இதில் வந்து லெமன், அப்புறம் ஜீரா, உப்பு, சால்ட்.
சால்ட்,
இது என்ன எசன்ஸ் ஏதோ ஊற்றிருக்காங்க.
ப்ளூ கொரக்கா.
ஓகே. சோடா.
அப்படியே பாட்டிலோட உள்ள போட்டோம்னா
நீங்களும் போடுங்க, நான் குடிக்கிறேன்.
நான் போட்டு ஊற்றிடுவேன் கீழே. நீங்கள் எடுத்து அப்படியே உள்ள போட்டோம்.
Ready? Okay, challenge.
போட்டு 80.
ஆ. Enjoy.
Mary கேரோட மாதிரி.
No Maverick.
Maggi Baba cheese Maggi சேர்ந்தனா veg Maggi.
காயமாத்தல பொட்டேட்டையா? இக்கவிடா இல்லை உண்டது முட்டு நாசனா.
இல்ல இல்ல,
மமோஸ்.
நான் வந்து இதுல புளி முங்கி விட்டுறது.
மமோஸ் உன்னா செம்மை. ஆ என்ன மமோஸ் சூப்பர். ஃபுல்லாக சுற்றி பார்த்தியாச்சு. பீச்சில் வந்தால் காற்று நல்லா வரும். நாங்கள் என் ஷர்ட் பார்த்தாலே தெரியுதுல உங்களுக்கு எவ்வளோ ஈரமாக இருக்குன்ட்டு. காற்று இல்லைல்லம்மா இன்றைக்கி எப்படி நுழைஞ்சிருக்கோம் பாருங்க. ஆமாம், சுத்தமாக காற்றே இல்லை. அடித்தா புயல் காற்றா அடிக்கும், கடையெல்லாம் பறந்து போகிற மாதிரி. Chocolate coffee, chocolate coffee, cold coffee.
என்ன சாக்லேட் காஃபி சூடா இருக்குமா? காய் பஜா ஹாட்டுக்கு கோல்டு.
Hot chocolate.
Hot coffee இருக்கா?
Hot chocolate coffee
இன்றைக்கி வந்து நல்லா பீச்சில் என்ஜாய் பண்ணியாச்சு. இங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. நம்மளை பார்த்தாங்க, ரொம்ப நல்லா பேசுனாங்க. இந்த சின்ன பையன் சேனல் ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும் சொல்லியிருக்கான். இப்போ நீங்கள் ரன்னிங் பண்ணுற சேனல் பேர் என்ன சொல்லு? கலக்கல்
கலக்கல்ஸ் என்டர்டைன்மெண்ட்.
இன்னொரு சொல்லு.
கலக்கல்ஸ் என்டர்டைன்மெண்ட்.
ஓகே, இந்த சேனலுக்கு எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சிஸ்டர் நம்ம நல்லா பேசுனாங்க. பிரதர் பார்க்க ஆக்டர் மாதிரி இருக்கார், வேறு லெவலில் இருக்கார். வினோத், எந்த ஒரு சார் நீங்கள்?
தேனி.
தேனி. எல்லாம் நம்ம கிட்ட ரொம்ப நல்லா பேசுனாங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. Tea எல்லாம் வீட்டில் சாப்பிட்டது கிடையாது. பீச் வந்து டீ சாப்பிடுவாங்க. நீ என்ன சாப்பிட்ற? கோல்டு?
கோல்டு இல்ல, சாக்லேட் காஃபி.
சாக்லேட் காஃபி. நீ டீ. அவங்க டீ லவர், நான் காஃபி லவர். ஆனால் ஸ்வெட்டிங் பயங்கரமாக ஆகுது. எதனா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ், எதனா சோடா இப்போ தான் சாப்பிட்டேன். இன்னொரு சோடா ஒன்று சாப்பிட்டு சாப்பிட்லான்னு தான் இருக்கேன். இன்னும் மேவரிக்காங்க. என் வண்டி எடுத்துன்னு விக்கி ஒய்ஃப் போயிட்டாங்க, மீராமாயும் போயிட்டாங்க. ஏன்னா இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகலை, டியோ இது ஸ்டார்ட் ஆகலை. மெக்கானிக் கூப்பிட்ருக்கேன். வேளச்சேரிலேருந்து மெக்கானிக் வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு வரணும். மெக்கானிக் வந்து வேளச்சேரிலேருந்து தெரிஞ்ச ஃப்ரெண்டு வரணும்னு இருக்காரு மெக்கானிக். இங்கே பாருங்கள், வண்டி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நல்லா கிளம்பி கிளம்புறப்போப்பா சிகரெட்டு. ஏ ஸ்டார்ட் ஐஎம்ஐ. ஆ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ட்ரை பண்ணோம். கடைசியில் உங்ககிட்ட பேசினா பண்ணால் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. போயிடலாம் வந்துட்டு மறுபடியும் ஆனால் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஒம்பு. 1 hour ஆச்சு. மெக்கானிக் வரனாரு, அதுவும் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா? கொஞ்சம் சந்தோஷமாக தான், ஒரு தொல்லை தான் வரும் நம்மளுக்கு. போகலாம் வாங்க, இது ஆஃப் ஆகிட்டு போகுது.